அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம, அம்மா பாத். அன்பிக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாள் உங்கள் மத்தியிலே ஒரு முக்கியமான ஒரு செய்தியை கூறலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அதுதான், நாங்கள் எல்லாரும் ஒரு கவலையான ஒரு விஷயத்தை கண்டால் அல்லது எங்களோட மனதால் பொறுத்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை நாங்கள் அடைஞ்சால் அல்லது ஒரு விடயத்தை நாங்கள் பார்த்தால் நாங்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான், ஈமான் இல்லாத ஒரு வேலை, ஈமான் இல்லாத உள்ளம். எமது முஸ்லீம்கள் ஒவ்வொரு நாடுகளிலேயும் கொத்து கொத்தாக அழிக்கப்படக்கூடிய நேரத்தில் நாங்கள் அதிகமாக சொல்லுவோம், ஈமான் இல்லாத மக்கள், ஈமான் இல்லாத அந்த யூத கிறிஸ்தவர்கள் முஸ்லீம்களை போட்டு அழிக்கின்றார்கள், இவ்வாறு நாங்கள் சொல்லுவோம். அதே போல தான் இன்னொரு பகுதி, ஒரு நல்ல ஒரு ஆள் ஊரில் இருப்பார், தொழுது விட்டு இபாதத் செஞ்சிட்டு, அதே போல் நோம்பு பிடிச்சிட்டு பள்ளியோடையே தான் இருப்பார், நல்ல வேலையை தான் செய்வார். அவருக்கு நாங்கள் ஈமான்தாரின்னு நாங்கள் சொல்லுவோம். அப்போ இந்த ஈமான் என்ற இந்த சொல்லுண்டா என்ன சகோதரர்களே? ஈமானுக்கு என்ன வரைவிலக்கணம், ஈமானுக்கு உலமாக்கள் என்ன வரைவிலக்கணம் சொல்லியிருக்கிறாங்க, அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை பற்றி கட்டாய முஸ்லீம்களாகி நாங்கள் தெரிஞ்சிருக்க வேணும். ஏனென்றால் உதாரணமாக முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரர் எங்கள்கிட்ட வந்து ஈமான் என்று சொன்னால் என்னன்னு கேட்டால் நாங்கள் அதுக்கு பதில் கொடுக்கறது தெரிஞ்சிருக்க வேணும். முதலாவதாக பாருங்கள், ஈமானை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அது சொல்லும் பொழுது, அன் துமின பில்லாஹ், அல்லாஹுவை கொண்டு நீங்கள் ஈமான் கொள்ளுவது, மலக்குமார்களை கொண்டு ஈமான் கொள்ளுவது, வேதங்களை கொண்டு ஈமான் கொள்ளுவது, அதே போன்று ரசூல்மார்களை கொண்டு ஈமான் கொள்ளுவது, மறுமை நாளை கொண்டு ஈமான் கொள்ளுவது, கடைசியாக விதியை கொண்டு ஈமான் கொள்ளுவதென ஈமானுடைய தூண்கள் 6 தூண்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நாங்கள் இது சின்ன வயசில் பள்ளிக்கூடங்களில் படிச்சிருப்போம். இதுதான் ஈமானுடைய தூண்கள். அப்போ இந்த ஈமான் என்று சொன்னால் பொதுவாக என்னுடைய அர்த்தத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னால் இறை நம்பிக்கை, உண்மைப்படுத்துதல், அதே போல் விசுவாசம் கொள்ளுதல் என்று நாங்கள் சொல்லுவோம். அப்போ இந்த ஈமானை நாங்கள் இன்னும் விரிவாக பார்க்கும் பொழுது உலமாக்கள் இதுக்கு வரைவிலக்கணம் சொல்லும் பொழுது சகோதரர்களே என்ன சொல்கிறாங்க என்றால், ஈமானை பொறுத்த வகையில் எங்களோட உள்ளத்தால் அல்லாஹுவை நாங்கள் உண்மைப்படுத்தி அவனை ஏற்றுக்கொண்டு இந்த ஓரிரை கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவன்தான் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன், உணவளிக்கக்கூடியவன் என்ற உண்மையான செய்தியை நாங்கள் உள்ளத்தால் ஏற்றுக்கொண்டால் அடுத்த நடவடிக்கையாக எமது நாவால் நாங்கள் அதை மொழிய வேண்டும். உதாரணமாக இந்த செய்தியை ஒரு முஸ்லீம் அல்லாத ஒரு காஃபிர் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அவர் கட்டாயம் வணங்குவதற்கு தகுதியான அல்லாஹ், தகுதியான இறைவன் அல்லாஹ் என்றும் அல்லாஹுடைய இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றும் அந்த ஷஹாதத்து கலிமாவை மொழிவார். அப்போ நாவால் இதை மொழிதல் அல்லது எங்களோட நாவால் நாங்கள் திக்ர்கள் செய்கிறது, குர்ஆன் ஓதுறது, துவா கேட்கறது, அதே உண்மையை பேசுகிறது, ஒரு மனிதன் உள்ளத்தால் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு தனது நாவால் அதை வெளிக்கொண்டு வந்து, அதே போல தனது உடல் உறுப்புகளால், அதாவது எமது செயற்களால் நாங்கள் அதை உண்மைப்படுத்துவது, இதுதான் ஈமான். செயற்களால் உண்மைப்படுத்துவது என்று சொன்னால் நாங்கள் தொழுகிறது, நோன்பு பிடிக்கிறது, ஜக்காத்து கொடுக்கிறது, ஹஜ்ஜு செய்கிறது, இவைகள்லாம் அடங்கும். அப்போ நாங்கள் சுருக்கமாக இந்த ஈமானுக்கு ஈமான் என்ற சொல்ல விளங்குறதாக இருந்தேன்னு சொன்னால் எமது சொல், அதே போல் செயல், இது சேர்ந்த ஒரு இறை நம்பிக்கை தான் இந்த ஈமான் என்ற எங்களுக்கு விளங்குற ஒரு பாசையில் சுருக்கமாக எங்களுக்கு சொல்லலாம். அப்போ சகோதரர்களே, இந்த ஈமானை பொறுத்த வகையில் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். இந்த ஈமான் ஒரு மனிதனிடத்தில் கூடும், அதே போன்று குறையும். இது நாங்கள் நல்லா நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். எப்போ கூடும் என்று சொன்னால் அவன் என்ன பண்ணுகின்றான், அல்லாஹுவை பற்றி அறிஞ்சு கொள்கின்றான், அல்லாண்டா யாரு. அதே போல் அல்லாஹுடைய அத்தாட்சிகளை பற்றி அவன் சிந்திக்கின்றான். அதே போன்று அவனுடைய அல்லாஹுவை வணங்கக்கூடிய விடயங்கள் அவன் சரிவர செய்யும் பொழுது ஈமான் அவனிடத்தில் கூடும். அதே போலதான் ஈமான் ஒரு மனிதனிடத்தில் குறையும். எப்போ குறையும் என்று சொன்னால் அல்லாஹை பற்றி அவனுக்கு ஏதும் தெரியாது. இவ்வாறு தெரியாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் ஈமான் குறையும். அதே போலதான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பற்றி சிந்திக்கிறது இல்லை, சும்மா இருக்கிறது. அதே போல் வணக்க வழிபாடுகள் செய்வதில் சரியான பொடுபோக்காக இருந்தார்னு சொன்னால் ஈமான் குறையும். இது சம்பந்தமாக அல்லாஹ் அவனை திருமறையில் சொல்லுகின்றான் பாருங்க. உண்மையான மூமின்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹ்வின் திருநாமம் கூறப்பட்டால், அல்லாஹுடைய திருநாமம் அவர்களுக்கு கூறப்பட்டது என்று சொன்னால் அவருடைய இருதயங்கள் பயந்து நடுங்கும். அதே போல் அவனுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காட்டப்பட்டு விட்டது என்று சொன்னால் அவருடைய ஈமான் அதிகரிக்கும் என்ற செய்தி அல்லாஹ் அவனை திருமறையில் குறிப்பிடுகின்றான். உதாரணமாக நாங்கள் ஒரு ஹுத்பா பயான் நிகழ்ச்சியை கேட்டுட்டு வாரோம், சதக்கா சம்பந்தமாக, ஜக்காத்து கொடுக்குறது சம்பந்தமாக. அப்போ அந்த ஹுத்பா முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுதே நாங்கள் எவ்வளோ சரி ஒரு 10 ரூபா 20 ரூபா 100 ரூபா கொடுத்துருவோம். ஏன்? நாங்கள் கேட்டு வந்த அந்த ஹுத்பா ஈமான் உயரத்தில் இருக்குது. அதே போல் நல்ல ஒரு பயான் நிகழ்ச்சியை கேட்டுட்டு வாரோம். அப்போ தொழுகை சம்பந்தமாக நல்ல ஒரு சொற்பொழிவு நிகழ்ச்சியை கேட்டு வர்றோம் என்றால் அடுத்த அன்று சுபோவில் பள்ளியில் இருப்பார். அப்போ ஈமான் என்ன கூடியிருக்குன்னு அர்த்தம். இதே போன்று பள்ளிக்கே வர்றதில்லை, ஒரு பயான் நிகழ்ச்சியே கேட்கறதில்லை, அல்லாண்டா யாருன்னு தெரியாது, அதே போல் அமல் இபாதத்துக்களை சரியான வீக்காக இருக்கிறார். இப்படியான ஒரு மனிதர்கிட்ட நீங்கள் ஈமான் குறைபாட்டை உங்களுக்கு கண்டுகொள்ளலாம். அப்போ ஈமான் என்பது அஹ்லு சுன்னா வல் ஜமா இடத்துல கூடும் குறையும் என்ற விடயத்தை அவங்க எங்களுக்கு தெளிவான முறையில் கற்றுத் தருகின்றார்கள். அப்போ சகோதரர்களே, இதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போல தான் இந்த ஈமானை பற்றி நாங்கள் ஏன் படிக்க வேணும், அதை ஏன் நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும், அதை தெரிஞ்சு கொள்வதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய விமோசனங்கள் என்ன, நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னால், முதலாவது நன்மை தான் ஈருலக வெற்றி எங்களுக்கு கிடைக்கும். இம்மை மறுமையுடைய சிறந்ததொரு வாழ்க்கை அல்லாஹு தஆலா எமக்கு சரி செய்து தாரான் என்ற செய்தி அல்லாஹ் அவனை திருமறையில் சொல்லுகின்றான். என்ன அந்த குர்ஆன் வசனம்? மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா.
எந்த ஒரு ஆணாயினும் பெண்ணாயினும் நல்ல அமல்கள் அவங்க செய்தார்கள் என்று சொன்னால், மூமினாக இருக்கக்கூடிய நேரத்தில் மூமினாக இருந்து நல்ல அமல்கள் செய்கிற ஒரு ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு நாங்கள் சிறந்த ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்கள் உண்டு பண்ணுவோம், நல்ல நல்ல முறையில் அவர்களை நாங்கள் வாழச் செய்வோம். வல நஜிசி அன்னஹும், அவங்களுக்கு கூலி கொடுப்போம் மறுமையில், அஜ்ரஹும் பி அஹ்சனி மா கானு யஅமலூன், சிறந்த கூலி அவங்களுக்கு நாங்கள் மிகச்சிறந்த கூலியை கொடுப்போம் இந்த உலகத்தில் அவங்க நல்ல அமல்கள் செய்வதற்காக வேண்டி. அப்போ இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹு தாலா நல்ல விடயத்தை வைத்து இந்த உலகத்தில் அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை கொடுக்கின்றான்னு சொல்லுகின்றான். அதே போல தான் நாங்கள் ஏன் இந்த ஈமானை பற்றி படிக்க வேண்டும் என்றால், அல்லாஹு தாலா இந்த ஈமான்தாரிகளுக்கு பாதுகாப்பையும் நேர்வழியும் அல்லாஹ் கொடுக்கின்றான். இது சம்பந்தமாக அல்லாஹ் சூரத்துல் அன்ஆம் 82வது வசனத்தில் சொல்லுகின்றான், அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாஇக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததுன். அந்த ஈமான் கொண்ட அவர்கள் அவருடைய ஈமானோட இணை வைப்பை கலக்காமல் இருக்கும் வரை, அவர்கள் கலக்காமல் இருந்தார்கள் என்று சொன்னால் உலாஇக லஹுமுல் அம்னு, அவர்களுக்கு தான் பாதுகாப்பும், வஹும் முஹ்ததூன், அவங்க தான் நேர்வழியிலும் இருக்கின்றார்கள் என்ற செய்தி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இதனுடைய அர்த்தத்தை நீங்கள் பாருங்க. ஒரு ஈமான்தாரி பயப்பட மாட்டார், அல்லாஹ் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருப்பான், நேர்வழியை கொடுத்திருப்பான். இப்போ உதாரணமாக ஒரு ஈமான் இல்லாத, ஈமான் குறைந்த ஒரு மனிதனிடத்தை நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் எந்த நாளும் பயந்து பயந்து தான் இருப்பார். வெளியே வரும் பொழுது ஒரு பூனை பாஞ்சா அந்த அவர் செல்லக்கூடிய அந்த பயணம் சரி வரலன்னு யோசிப்பார். அல்லது வெளியே வரும் பொழுது ஒரு காகம் கத்துட்டுன்னு சொன்னால் அந்த நாள் மோசமான நாள்னு நினைப்பார் ஈமான் இல்லாதவர்கள். அதே போல் அவங்களோட ஊடுகளில் ஒவ்வொரு மூலைகளையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு குப்பிகள் தொங்கும், வீட்டை பாதுகாக்கிறேன்னு அந்த குப்பிகளில். இதுதான் அவரோட எண்ணமாக இருக்கும். இங்கே தான் அவர் பாதுகாப்பை நினைப்பார். ஆனால் ஒரு ஈமான்தாரி எவ்வாறு இருப்பார், அவருடைய பாதுகாப்பு அல்லாஹ் எப்படி உறுதிப்படுத்துகிறான் என்று சொன்னால், வெளியே வரும் பொழுது இது மாதிரி பூனை பாயிறதா அல்லது காகம் கத்துறதா அல்லது என்ன நடந்தாலும் இதெல்லாம் பொய் பித்தலாட்டங்கள், இறைவன் எனக்கு எது எழுதியிருக்கானோ அதுதான் நடக்கும் என்ற அந்த எண்ணத்தோடு தான் அவர் வெளியே வருவார். அதே போல அவர் வீட்டுக்கு பாதுகாப்புக்கு குப்பிகளை தொங்க போட மாட்டார், அல்லது ஒரு வழியிடம் சென்று அவர் பாதுகாப்பு தேட மாட்டார். என்ன செய்வார்? இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் சூரத்துல் பக்கராவை வீட்டில் ஓதுவார். இதுதான் ஒரு மூமின்தாருக்கும் மூமின் அல்லாத ஒரு மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்பதை நாங்கள் விளங்கிக்கொள்ளணும். அல்லாஹ் திருமறையிலே சொல்றான், ஷிர்குடன் இந்த ஈமானை யார் கலக்கவில்லையோ அவர்களுக்கு பாதுகாப்பும் நேர்வழியும் இருக்குது. அப்போ ஷிர்குக்கு நாங்கள் எப்போ போகிறோமோ எங்களுக்கு பாதுகாப்பும் இல்லை நேர்வழியும் இல்லை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதே போல தான் ஈமானுக்கு நேர் எதிர்ப்பதம் இந்த ஷிர்க். அதே போல தான் சகோதரர்களே, நாங்கள் ஏன் இந்த ஈமானை பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும்னு சொன்னால், அல்லாஹுடைய அரிசை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மலக்குமார்கள் இந்த ஈமான்தாரிக்கு இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுகின்றார்கள் என்ற செய்தி அல்லாஹு தஆலா அவனை திருமறையில் சொல்லுகின்றான். அது மாத்திரமல்லாமல் மூமினுக்கு ஷைத்தானுடைய ஆதிக்கங்கள் மொத்தமாக இல்லாமல் போகுது. இது சம்பந்தம் அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னஹு லைஸ லஹு சுல்தானுன் அலல்லதீன ஆமனு வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். அல்லாஹ் இந்த ஈமான்தாரிகளுக்கு ஷைத்தான்களுடைய ஆதிக்கத்தை மொத்தமாக இல்லாமாக்கி விடுகின்றான். அவர்கள் அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து கொண்டிருப்பார்கள். அது மாத்திரமல்ல சோர்களே, கடைசியாக அல்லாஹு தாலா இந்த மூமின்களை பாதுகாக்கிறான். எப்படி பாதுகாக்கிறான்னு சொன்னால், எதிரிகள் மூலம் ஏற்படக்கூடிய தீங்குகளை விட்டு அல்லாஹு தாலா இந்த மூமின்களை பாதுகாக்கிறான். எதிரிகள் ஷைத்தான்களாக இருக்கலாம், ஜின்களாக இருக்கலாம், அல்லது மனித உருவத்தில் கூட இருக்கலாம். இவர்களை விட்டும், இந்த எதிரிகளை விட்டும் அல்லாஹ் மூமின்களை பாதுகாக்கிறான். இது சம்பந்தமாக அல்லாஹ் சூரத்துல் ஹஜ் 38வது வசனத்தில் இன்னல்லாஹ யுதாஃபிஉ அனில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை அல்லாஹு தாலா ஷைத்தான் அதாவது எதிரிகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பு கொடுக்கின்றான் என்ற முக்கியமான ஒரு செய்தி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். பாருங்க சோர்களே, மார்க்கத்தை நாங்கள் படிக்க வேண்டும். ஈமான் என்று சொன்னால் என்ன என்று தெரியாத அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஈமான் என்பதை நாங்கள் என்ன, இந்த இறை நம்பிக்கை என்றால் என்னென்று சொல்லி நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேணும். தெரியாத நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணும். எனவே அப்பொழுதுதான் அல்லாஹுடைய மகிமை, அல்லாஹுடைய பாதுகாப்பு, நேர்வழி, இஸ்திக்ஃபார், அந்த மலக்குமார்கள் இஸ்திக்ஃபார், இவைகளெல்லாம் எமக்கு அடைந்து கொள்ளலாம். எனவே இவைகளை கேட்டோமோ அவைகளின் படி அமல் செய்வதற்கு வல்ல ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அதே போன்று ஈமான்தாரியாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் மரணிக்க செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.